ஓசூர் அருகே இருதாளம் கிராமத்தை சேர்ந்த கட்டிட மேஸ்திரி தான் ஸ்ரீதர். இவருடைய மனைவிதான் சுமதி. இந்த தம்பதிகளுக்கு 2 பிள்ளைகள் உள்ளனர். சுமதி இருதாளம் கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது அங்கு வேலை பார்த்து வந்த எம் கொளத்தூரை சேர்ந்த பாலகுமார் என்ற இளைஞருடன் சுமதிக்கு தவறான உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த ஸ்ரீதர் மனைவியான சுமதியை கண்டித்தும் கூட அதை கண்டு கொள்ளாத சுமதி தொடர்ந்து பாலகுமாருடன் தன்னுடைய உறவை நீடித்து வந்திருக்கிறார். அடிக்கடி இருவரும் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தெரிந்து ஸ்ரீதர் குடும்பத்தினருடன் சுமதியை கண்டித்தும் இருக்கிறார். இதனால் கோபத்தில் இருந்த சுமதி சம்பவத்தன்று 2 பிள்ளைகளும் உறவினர் வீட்டில் இருந்த நிலையில் மீண்டும் கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் சண்டை முற்றிய நிலையில் கணவனுடைய கதையை இன்றே முடித்துவிட வேண்டும் என முடிவு செய்த சுமதி உடனடியாக தன்னுடைய கள்ளக்காதலான பாலகுமாரனை வீட்டுக்கு வரவழைத்து இரவு அவனுடன் சேர்ந்து கணவனான ஸ்ரீதரை கடுமையாக தாக்கியிருக்கிறார். இதில் ஸ்ரீதரோ சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இரவு சம்பவம் நிகழ்த்திவிட்டு காலையில் ஒன்றும் தெரியாதது போல சுமதி அழுது கொண்டே வெளியே வந்து தன்னுடைய கணவரை யாரோ அடித்து கொலை செய்துவிட்டதாக நாடகமாடியிருக்கிறார்கள். உடனடியாக ஸ்ரீதரின் குடும்பத்தார் இது தொடர்பாக போலீசிலும் புகாரளித்த நிலையில் விசாரணைக்கு பின் தான் உண்மையே வெளிச்சத்துக்கு வந்தது. தொடர்ந்து சுமதியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் அவர் கள்ளக்காதல் விவகாரத்திற்கு கணவன் இடையூறாக இருந்ததால் அவரை அடித்தே கொலை செய்து விட்டதாக கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஓசூரில் பதுங்கியிருந்த அவருடைய கள்ளக்காதலான பாலகுமாரையும் போலீசார் தற்போது கைது செய்து இருவரையும் சிறையில் அடைத்துள்ளனர்.